ஹாய் நண்பா நண்பீஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயி சம்மந்தப்பட்ட ஒரு சில முக்கியமான அப்டேட்டில் அந்த பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் விஷயம், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் இந்த தீபாவளி பண்டிகை சிறப்பாக கொண்டாட இந்த முன்பண விஷயமா அட்வான்ஸ் விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. இப்போ ரீசெண்டாக முதலமைச்சர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா இந்த பண்டிகை முன்பணம் வந்து பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரமாக இன்க்ரீஸ் பண்ணார். அதனால் இந்த வாட்டி இந்த களஞ்சியம் மொபைல் அப்ளிகேஷன் மூலமாக யாரெல்லாம் அப்ளை பண்ணுறீங்களோ அவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா தீபாவளி முன்பணமாக இருபதாயிரம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இது வந்து அக்டோபர் மாதத்தில் பிகினிங்லேயே கொடுக்க போகிறாங்களாம். ஸோ இது வரைக்கும் யாராச்சும் அப்ளை பண்ணாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள். கவர்மெண்ட் எம்ப்ளாயி டீச்சர்ஸ் யாராவது அப்ளை பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்கள் களஞ்சியம் மொபைல் அப்ளிகேஷன் மூலமாக தீபாவளி அட்வான்ஸ் கேட்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அடுத்த விஷயம், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, இப்போ அக்டோபர் ஒன்றுலேருந்து நிறைய கவர்மெண்ட் லீவ் வரதுனால அடிஷ்னலாக ஒரு நாள் லீவ் விட்டால் தொடர்ந்து அஞ்சு நாள் லீவ் கிடைக்கும். அதனால் அந்த ஒரு நாள் லீவ் விட சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அக்டோபர் ஒன்று பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை, அக்டோபர் ரெண்டு விஜயதசமி, அப்புறம் காந்தி ஜெயந்தி வருது. அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை அக்டோபர் மூணு, அப்புறம் அக்டோபர் நாலு அஞ்சு பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறு. ஸோ அக்டோபர் மூணாந்தேதி வெள்ளிக்கிழமை அன்றைக்கி ஒரு நாள் லீவ் விடுமாறு கவர்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர் சங்கம்லாம் கோரிக்கை வைக்கிறாங்க. இது விஷயமா தமிழ்நாடு அரசு பரிசீலிப்பாங்களா இல்லையான்னு தெரியல. இந்த ஃபெஸ்டிவல் காரணமாகவும் நிறைய பேர் சொந்த ஊருக்கு போயிட்டு வரத்துக்கு ஏதுவாக அக்டோபர் மூணாம் தேதியும் விடுமுறை கேட்டு தமிழ்நாடு அரசு ஊழியர்கள்லாம் கோரிக்கை வைக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் கவர்மெண்ட் வந்து கன்சிடர் பண்ணுறாங்களா இல்லையான்ட்டு. ஒரு வேளை கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மூணாம் தேதியும் பப்ளிக் ஹாலிடே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அக்டோபர் ஒன்றுலேருந்து ஐந்தாம் தேதி வரைக்கும் அஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா தொடர் விடுமுறை கிடைக்கும். ஸோ ஃபேமிலியாக எல்லோரும் எங்கேயாச்சும் அவுட்டிங் போகிறதுக்கு கரெக்டான ஷெட்யூலாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் தமிழ்நாடு அரசு வந்து எந்த முடிவு எடுப்பாங்கன்ட்டு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ்க்கு வந்து லீவ் கொடுத்தாச்சு, குவார்டர் லீவில் வந்தது. இப்போ வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயீஸ்க்கு மட்டும் தான் பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் மூணு லீவ் கொடுப்பாங்களா இல்லையான்னு தெரியல. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்த விஷயம் வந்து சரண் விடுப்பு விஷயமா தமிழ்நாடு அரசு ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி அறுபத்தஞ்சுக்குள்ளே, அதாவது இந்த மாதம் இறுதிக்குள்ளே கண்டிப்பாக அதை பதிவேற்றம் செய்ய சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. என்ன விஷயம் எல்லாமே டீட்டெயிலாக அந்த பதிவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் வந்து ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் ஈட்டிய விடுப்பு ஒப்படைப்பை செய்து பண பலன்கள் பெற்றுக்கொள்ள தமிழ்நாடு அரசு ஆணை பிறப்பித்திருக்காங்க. எல்லா எம்ப்ளாயீஸோடைய இந்த ஈட்டிய விடுப்பு இருப்பினையும் பிசிக்கல் ஹெச்ஆரில் உள்ளவாறு ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸில் பதிவேற்றம் செய்ய சொல்லியிருக்காங்க. எம்ப்ளாயீஸோடைய கடைசி ஈட்டிய விடுப்பினை சரண் செய்த நாள் மற்றும் இதர விவரங்கள்லாம் இஎஸ்ஆர் பார்ட் ஒனில் பதிவேற்றம் செய்ய சொல்லியிருக்காங்க. இந்த பணிகள் எல்லாமே முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே பண்ணி முடிக்க சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. மேலும் வந்து இந்த ஈட்டிய விடுப்பு ஒப்படைப்பு பண பலன்கள் கோரக்கூடிய பணியாளர்கள்லாம் அவங்களுடைய விண்ணப்பத்தினையை வந்து களஞ்சியம் மொபைல் அப்ளிகேஷன் வழியாக விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொண்டிருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு பிறப்பித்த அரசாணையில் போட்டிருக்கு. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.